Assalamu alaikum my dear viewers, welcome back to my channel Tasty Enjoyable Homemaker.
இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து சண்டேயோட லஞ்ச் ப்ரிப்ரேஷன் vlog தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நான் சமையல் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து அன்றைக்கி சண்டே மார்னிங் வந்து மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்தோம். என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து தெங்கிரி. மலேசியாவில் வந்து தெங்கிரின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து வஞ்சிரம் மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மீன் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே நான் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன், நல்லா ப்யூராக நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நான் குழம்புக்கு தனியாகவும் பொரிக்கிறதுக்கு தனியாகவும் நான் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து பொரிக்கிறதுக்கும் அந்த மீன் வந்து குழம்புக்கும் எடுத்து வச்சிட்டேன். நல்லா சூப்பராக சாப்பிடலாம். ஏன்னா குழம்புக்கு நிறைய மீன் போட்டால் தான் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் குழம்புக்கு வந்து கொஞ்சம் மீன் போட்டேன். இது பார்த்திங்கனாக்கா மீன் மசாலா வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி அந்த ஃபீ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா பெப்பரு, அப்புறம் இந்தியாவிலேருந்து வா வந்த வந்து மசாலா இருக்கு இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூள், அதையும் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இது பார்த்திங்கனாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு. ஸோ இதையும் வந்து போட்டுட்டு கொஞ்சோண்டு தக்காளி இருக்கு இல்லையா, இது எங்கள் அம்மாவோட டெக்னிக்கு. கொஞ்சோண்டு தக்காளியை வந்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு வைப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு. தக்காளி அப்புறமா கொஞ்சோண்டு எலுமிச்சைப்பழம், அந்த ஒரு அரை எலுமிச்சைப்பழம் எடுத்து அந்த புளிஞ்சி அந்த எலுமிச்சைப்பழம் தண்ணிலையும் பத்தலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து வந்து இந்த மீனை வந்து எடுத்து எல்லா மீனையும் எடுத்து நம்ம வந்து மசாலா மசாலா தடவி வச்சிடணும். ஸோ நான் அதை தான் வந்து இப்போ வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா மீனையும் வந்து ஃபஸ்ட்டே மசாலா தடவி வச்சுட்டா அதுக்கப்புறம் மித்த வேலை வந்து பார்த்துக்கலாம். அது நல்லா மேரினேட் ஆயிடுச்சுன்னா ஃப்ரை பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த மீனில் இறங்கி இன்னும் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதான் லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதனால தான் லைட்டாக ஆல்ரெடி உப்பு போட்டுட்டேன், ஸ்டில் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்ததுன்னு நான் வந்து உப்பு போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த மீனை வந்து நல்லா வந்து அழகாக ஒரு ஒரு மீனை எடுத்து நான் நல்லா மசாலா தடவி நான் வந்து வைக்கிறேன். ஸோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சிடலாம், அப்போ வந்து அது மேரினேட் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மீன் குழம்புலாம் வச்சு. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸாச்சும் இருக்கும். டென் டேஸாக சமைக்கவே முடியல. இப்போ தான் வந்து சரி ஃபிஷ்ஷு வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். கடை கடையில் வாங்குகிற ஃபிஷ்ஷே பிடிக்க மாட்டேங்குது. அந்த கடை ஃபிஷ் ஃப்ரைலாம் வந்து என்னோடய பொண்ணு சாப்பிடவே மாட்டேங்கிறா. அப்படியே கடையில் சாப்பாடு வாங்கினா வெறும் ரைஸு குழம்பு அவ்வளோதான், வேறு எதுவுமே வாங்க மாட்டா. பட் காசு மிச்சம்னு நம்ம நினச்சா கூட பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஹெல்த்தியாக எதுவுமே போக மாட்டேங்குதே, ப்ரோட்டீன்ஸ் அதெல்லாம் போக மாட்டேங்குதே அப்படின்னு. இந்த ரெண்டாவது பொண்ணு அந்த வீட்டில் பொரிக்கிற மீன், வீட்டில் பொரிக்கிற கோழி மட்டும்தான் அவள் சாப்பிடுவாள். கடை கடையில் பொரிக்கிற கோழியோ கடையில் பொரிக்கிற மீனோ வந்து அவள் சுத்தமாக எடுக்க மாட்டாள். எங்கள் மாமியாரும் அதே மாதிரி தான், அவங்க கடையில் பொரிக்கிற கோழிலாம் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஃபிஷ்ஷும் ஃபிஷ்ஷு கூட அவங்க வந்து பொரித்த ஃபிஷ் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் சாப்பிடுவாங்க, இப்போ அது கூட வந்து சாப்பிட்றதில்ல. ஏன்னா அவங்க ஃபுல்லாக ஒரு மாவு மட்டும் போட்டு வந்து பொரிக்கிறாங்க. அது அதனாலேயே என்னன்னு தெரியல, பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. ஸோ அதனால நம்ம வீட்டிலே வந்து ஃபிஷ் வந்து அழகாக வந்து அவங்களுக்கு வந்து பொரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இது வந்து நைட்டுக்கு அந்த இந்த ஃபிஷ் வந்து நான் நைட்டுக்கு பொரிச்சுப்பேன், அந்த ஃபிஷ் வந்து மத்தியானத்துக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீரை கீரை பரட்டுறதுக்கு வந்து நான் வந்து இது வந்து ஃபுல்லாக நேச்சராக பண்ணுறேன். ஆயிஸ்டர் சாஸோ எதுவும் நான் போடாமல் நேச்சுரலாக நம்ம தண்டுக்கீரை பரட்டலான்னு. ஸோ வந்து என்னென்னா செசமி ஆயில் வந்து நான் போட்டுக்கிட்டேன். அந்த கடுகு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆயில் தான் நான் வந்து போட்டுக்கிட்டேன். அது போட்டுட்டு அப்புறமா வந்து இது கடுகு உளுந்த பருப்பு போட்டு, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சென்னாக்குன்னி, பூண்டு, பச்சை மிளகா அது மூணும் வந்து நான் இடிச்சுக்கிட்டேன். இடிச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுட்டு அந்த இடித்தது இருக்கு இல்லையா, அந்த சென்னாக்குன்னி, பூண்டு, பச்சை மிளகா அதையும் அதில் போட்டுட்டேன். அப்புறம் கீரையை நல்லா ரெண்டு கட்டு கீரை, இது ரெண்டு கட்டு கீரை பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு நிறைய தெரியும். இதை நான் இப்போ பண்ணோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சுருங்கி போயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ நிறைய இருக்க மாதிரி தெரியுது, பட் பார்த்தீங்களா எப்படி சுருங்கி போச்சுன்னு. ஸோ அதான் சரி, கீரையும் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லையா. ஸோ மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சாஸஸ்லாம் ஊற்றுவாங்க, கிச்சப்பு, ஆயிஸ்டர் சாஸ் அந்த மாதிரிலாம் ஊற்றுவாங்க. ஸோ நான் ஃபுல்லாக நேச்சுரலாக இந்தியன் ஸ்டைலில் சமைக்கலாம், அப்போ தான் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லி இன்றைக்கி ஃபுல்லாக எந்த சாஸுமே ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நானே எனக்கு நானே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி சமைச்சிருக்கேன். ஸோ வெந்தயம், சீரகம், சோம்பு அது மூணும் போட்டு மீன் குழம்புக்கு வந்து அதை தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆனியன். ஸோ ஆனியன் வந்து நல்லா பரட்டிட்டு ஒரு இது வந்து கிட்டத்தட்ட வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயமாக இருந்தால் இது வந்து ரெண்டு வெங்காயம். எனக்கு வந்து பெரிய வெங்காயமாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் ரெண்டு வெங்காயம் நல்லா போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி எவ்வளோ நிறையா கீரை வந்து எப்படி சுருங்கிருச்சு பார்த்தீங்களா. அதனால தான் நான் ரெண்டு கட்டு கீரை வந்து இது பண்ணேன்.
இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அதனால் எந்த சாஸுமே போடாமல் நம்ம சமைக்கணும், இந்தியன் ஸ்டைலில் ட்ரெடிஷன் முறையில் சமைக்கணுன்றது தான் என்னோடய இதுவாக இருந்துச்சு. ஏன்னா மலேசியாவில் சாஸ் போட்டாமல் சமையலே இல்லாத மாதிரி தான் அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஒன்று சாஸ் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து இது போடுவாங்க. நான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இந்த மீன் மசாலா வச்சோம் இல்லையா, அந்த அந்த அதில் இருந்து மிச்சம் மீதி வந்து மசாலாவை எடுத்து குழம்புல போட்டுட்டேன். அப்புறமா இந்த ஃபிஷ் கறி மசாலா வந்து விற்கும் மலேசியாவில். ஸோ இது வந்து நேச்சுரல் தான், வெறும் வந்து அந்த குழம்பு தூள் தான் வந்து அவங்க அரைச்சி வச்சுருப்பாங்க. இது அன்நேச்சுரலாக எதுவும் எந்த இன்க்ரீடியண்ட்டும் அதில் இருக்காது. இல்லைன்னா இந்தியாவில் நம்ம குழம்பு மிளகாத்தூள்னு அரைப்போல், அதையும் போட்டுக்கலாம். எனக்கு குழம்பு மிளகாத்தூள் முடிஞ்சிடக்கூடாதுன்னு நான் மலேசியா மசாலாவை எடுத்து நான் போட்டுக்கிட்டேன். அது நல்லாயிருக்கும். ஃபிஷ் கறி மசாலா மலேசியாவில் விற்கிறது. உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குமோ நீங்கள் போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து நான் மிளகாத்தூளோ மல்லித்தூள், அப்புறம் பெப்பரு, மஞ்சத்தூள் அது வந்து நம்ம போட்டுக்கிட்டோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி இருக்கக்கூடாதுன்னா காரம் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இந்த அதெல்லாம் போட்டோன்னே நான் உடனே மீன் எடுத்து போட்டுட்டேன். அந்த குழம்பு மீன் குழம்பு மீன் வந்து நிறையா போட்டிங்கன்னா தான் அந்த குழம்பு வந்து மீன் குழம்பா இருக்கும். இல்லைன்னா அது வந்து காரக்குழம்பா மாறிடும். ஸோ அதனால் வந்து நான் மீன் குழம்புக்காக வந்து கொஞ்சம் நிறைய வந்து மீன் எடுத்து நான் குழம்புல போட்டேன். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு, இது பார்த்திங்கனாக்கா வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, லைட்டாக எண்ணெயில் கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த மீன் குழம்புல போட்டால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாமா கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வெண்டைக்காய் கொடுப்பாங்க மீன் குழம்புக்கு. ஸோ அந்த மாதிரி டெக்னிக் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து நான் கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த நல்லா வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மீன் குழம்புல போடும்போது அதை நல்லா ஊறி அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட் மாமா கடையில் தனியாக வச்சுருப்பாங்க வெண்டைக்காய். பட் நான் இந்த மாதிரி நான் வந்து செய்வேன். அப்புறமா கொத்தமல்லி, கொஞ்சோண்டு பச்சை மிளகா, அந்த மாதிரி நான் வந்து சிவப்பு மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கட்டும்னு. அதுக்கப்புறமா கொத்தமல்லி வந்து நல்லா போட்டுக்கோங்க. ஸோ கொத்தமல்லி போட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். கொத்தமல்லி வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா மீன்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. ஸோ சூப்பராக வந்து குழம்பு வந்து நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு. மண்டை மீன் எல்லாமே போட்டு குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதுலேயே வந்து தேங்காய் பால் யாருக்காச்சும் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பால் போட்டுக்கலாம். பட் நான் இன்னைக்கு வந்து நான் தேங்காய் பால் போடலை. எனக்கு வந்து இன்னைக்கு தேங்காய் பால் இல்லாமல் சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதே நேரத்தில் தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் மாச்சலாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து அந்த இன்ஸ்டன்ட் தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நான் ஃபுல்லாக வந்து நேச்சுரலாக சமைக்கணும்னு. ஸோ மீனும் வந்து பொரிச்சாச்சு, அப்பளமும் பொரிச்சிட்டோம். இதோ இன்னைக்கு அந்த சண்டே அன்னைக்கு லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நேச்சுரல் தான், எந்த சாஸுமே ஊற்றாமல், அப்புறம் இந்த மாதிரிலாம் க்யூப்ஸ் எல்லாம் இருக்கும்ல, எதுவுமே போடாமல் நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் நான் நேச்சுரலாக வந்து இன்றைக்கி சமைக்கணும்னு சமைச்சேன். பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் இருக்குது, இது வந்து மீன் Tengirri வஞ்சிர மீன் போட்டு, வஞ்சிர மீன் வெண்டைக்காய் இது ரெண்டுமே போட்டு சூப்பராக வந்து குழம்பு வச்சாச்சு. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. காரம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீரை குழம்பு, கீரை குழம்பு இல்லை, அது கீரை பெரட்டல், தண்டு கீரை, அப்பளம், மீன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.